ஜோதிடம் ஒரு அறிவியல். வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் என்ன வேலை நீங்கள் செய்யணும் உங்களுக்கு மனநிறைவு ஏற்படுறதுக்கு உங்கள் ராசி லக்னத்தின் அடிப்படையில். அதாவது இன்றைக்கி நிறைய பேர் வந்து அவங்க எவ்வளவோ வேலை பார்க்குறாங்க. ஒன்றா சொந்த வியாபாரம் செய்வாங்க, இல்லை ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி பண்ணினாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மன நிறைவு வந்து ஏற்படாமலேயே இருக்குது. அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்களோ முக்கால்வாசி பேருக்கு அவங்க செய்கிற வேலை பிடிக்கல, ஒரு பணத்திற்காகவோ இல்லை வேற ஒரு காரணத்திற்காகவோ இதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இந்த வேலைகளை. அப்போது உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன வேலையை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த காணொளி. இதில் வந்து எது செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு நம்ம பேச போகிறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், என்ன செஞ்சால் பணம் வரும்னு ஒரு காணொளி பேசியிருக்கேன். அதை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன். ஆனால் இந்த காணொலியில் மன நிறைவு எதில் அதிகமாக கிடைக்கும், என்ன வேலை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். இது வந்து பொது குணாதிசயங்களின் அடிப்படையில் சொல்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு 70% வந்து சரியாக வரலாம். இப்போ நான் வந்து ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கு வந்து பல தொழில்களை வந்து நான் சொல்லுவேன். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து லக்னம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ராசியை பார்க்கணுமா லக்னத்தை பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. லக்னத்துக்கு வந்து முதல் கட்ட முக்கியத்துவத்தை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு லக்னம் தெரியல, இல்லை லக்னப்படி சரியாக வரலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் ராசியை நீங்கள் பார்க்கணும். லக்னத்தின்படி முக்கால்வாசி பேருக்கு சரியாக வரும். ஒரு எங்கேயாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலை அப்படின்னா அவங்க மட்டும் ராசியை வச்சு பாருங்கள். பெரும்பாலும் லக்னத்தை வச்சு பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு சரியாக வரும். மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்கள் இவங்க வந்து என்ன மாதிரியான வேலை செஞ்சால் மன நிறைவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளுணர்வு சார்ந்து செய்யக்கூடிய வேலைகள் மற்றும் படைப்பாற்றல் சார்ந்து செய்யக்கூடிய வேலைகள். இவங்க கிட்ட வந்து கிரியேட்டிவிட்டி, இன்ட்யூஷன் பவர் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்கள் கிட்ட. அப்போ இந்த ரெண்டையும் பயன்படுத்தி இவங்க எங்கெல்லாம் வேலை செய்வதற்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, எங்கெல்லாம் வந்து தன்னை சரியான வகையில் வெளிப்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து இவங்க வேலை செய்யலாம். இன்ட்யூஷன் பவரை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வேலை எது? மாந்திரீகம், இந்த அமானுஷ்ய விஷயங்கள், ஜோதிடம், ஒரு சில வகையில் வந்து இந்த தெரப்பிலாம் இருக்குல்ல, இப்போது இந்த பிராணிக் ஹீலிங், கார்மிக் ஹீலிங், இந்த மாதிரி தெரப்பி சொல்கிறாங்கல்ல, இந்த தெரப்பி, இந்த ரெய்க்கி, அப்புறம் ஒரு வகையில் பார்த்திங்கன்னா சைக்காலஜி கூட. இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வந்து உள்ளுணர்வு அதிகம் பயன்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்குது. இன்ட்யூஷன் பவர் இல்லாமல் இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஈடுபற்ற முடியாது. அப்போது இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக வரும் அந்த வேலை வந்து.
அதே போல் இந்த கலைகளை கற்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மற்றவங்கள்லாம் வந்து எவ்வளவு நேரம் போடுறாங்களோ அதிக நேரம் போட்டு ஒரு கலையை கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு வந்து குறைந்த அளவிலான நேரம் போதும். ஒரு கலையை கற்றுக்கிட்டு அதில் ஒரு நிபுணத்துவம் பெற்று வருவதற்கு இவங்களுக்கு குறைந்தபட்ச நேரம் போதும். மற்றவங்களுக்கு அதிக நேரம் தேவைப்படுற இடத்துல இவங்களுக்கு அதில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும், கலைகள் வந்து மிகவும் சுலபமாக இவங்களுக்கு வந்துடும். அதே போல் கலைகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மனசில் இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை வந்து இல்லை அந்த ஒரு ஃபீலிங்கை வந்து அப்படியே வெளியே கொண்டு வந்து தன்னுடைய கலையில் இறக்கக்கூடிய தன்மை அல்லது திறமை இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது தன் மனசில் வந்து ஒரு பெயிண்டிங்கை ஒரு கான்செப்டை நினச்சிட்டாங்க, அதை ஒரு பெயிண்டிங்காகவும் இமேஜின் பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியே வரைஞ்சிருவாங்க பேப்பரில். அவங்க வரையக்கூடிய அந்த பெயிண்டிங்கில் இல்லை அவங்க செய்யக்கூடிய கலை பொருட்கள் எதுவாக இருந்தாலும், அது ஒரு சிலை செதுக்கிறதாக இருக்கலாம், அல்லது ஒரு வீடியோ இவங்க எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு மூவியோ ஒரு டாக்குமெண்ட்ரியோ ஏதோ ஒன்று எடுக்கிறாங்க அப்படின்னா இவங்க மனசில் என்ன மாதிரியான ஃபீலிங்கை நினச்சாங்களோ அதை அப்படியே இறக்கிடுவாங்க. அந்த இதில் அழகு ரசனைங்கிறத தாண்டி அதில் வந்து ஃபீலிங் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை உணர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ட்யூஷன் பவர் அதில் இருக்கும், அவங்களுடைய எண்ணத்தை வந்து அப்படியே அதில் இறக்குவாங்க. இன்ட்யூஷன் பவர் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களால அதை உணர முடியும். இது சாதாரணமாக பார்க்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம பிஸி லைஃப் ஸ்டைலில் இதை பார்க்குறதுக்கு வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்கலாம். இவங்க செய்யக்கூடிய கலைப்பொருளில் வந்து அதை பாராட்டுறதுக்கான, முழுமையாக அதை பாராட்டுறதுக்கான தன்மை வந்து நம்மள பல பேருக்கு இல்லாமல் போகலாம். ஆனால் அதை நிறுத்தி நிதானமாக பார்த்தோன்னா நமக்கே அதில் இருக்கக்கூடிய அந்த டீப் கான்செப்ட், டீப் மீனிங் அதெல்லாம் வந்து புரியும். இவங்க கலைகளில் வந்து எப்பவுமே அந்த டீப் மீனிங் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே போல் எந்தெந்த இடத்துலலாம் வந்து thinking outside the box பண்ணணுமோ, அதாவது ஒரு கட்டத்துக்கு வெளியே யோசிக்கணும்னு சொல்லுவாங்க எப்பவுமே. இதை முக்கால்வாசி பேர் வந்து பண்ணுறதில்ல அவங்க வாழ்க்கையில். பட் இந்த மீன ராசி லக்னக்காரர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு வெளியே யோசிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்க அந்த ஸ்கில்லை வந்து வளர்த்துக்கும் பொழுது, அந்த திறமையை வளர்த்துக்கும் பொழுது அவங்களுக்கு உண்மையிலேயே அது பயனுள்ளதாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி, thinking outside the box வரும்பொழுது அவங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து கற்பனை வளம் அப்படிங்கிறது மிகவும் அதிகமாக இருக்குங்க. கற்பனை வந்து நல்லா ஓடும் இவங்களுக்கு. அதனால கதைகள் எழுதலாம். இவங்க கதைகள் எழுதினாலும் இவங்களுக்கு வந்து அந்த கற்பனை சார்ந்து இருக்கிறதுனால அந்த கதை வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வந்து ஒரு அதை படித்தா படிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இவங்க ஒரு கதை எழுதுனாங்கன்னா அதை படிக்கும் பொழுது நம்மளால் நிறுத்தவே முடியாது, அதை படிச்சுக்கிட்டே இருக்கலாம்னு ரொம்ப ஆர்வம் அதிகமாக தூண்டக்கூடிய கதைகளை இவங்களால் எழுத முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் இவங்களுக்கு கற்பனை வளம் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். இவங்க வந்து புதுசாக உருவாக்குறதுக்கு நிறைய விரும்புவாங்க. புதுசாக உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இந்த புதுசாக ஒரு பொருளை உருவாக்குறது அப்படிங்கிறதுல இவங்களுக்கு மிகுதியான ஆர்வம் இருக்கும். இதை இன்னும் கொஞ்சமே ஆழமாக போய் சொன்னோம் அப்படின்னா, இந்த பழைய பொருட்கள்லேருந்து புது பொருட்கள் உருவாக்குறது, ரீசைக்ளிங் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அழகாக ரீசைக்கிள் பண்ணுவாங்க. இவங்க கையில் ஒரு குப்பையை கொடுத்தீங்கன்னா கூட அதை அழகான ஒரு பொருளாக மாற்றி நம்மக்கிட்டேயே வந்து விற்றுருவாங்க ஒரு காசுக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு ஆர்வம் கொண்ட இல்லை அந்த மாதிரி ஒரு திறமை கொண்ட ஆட்கள் இவங்க. அதை செய்யறதுக்கு இவங்களுக்கு பிடிக்கும். இவங்கக்கிட்ட வந்து எது மாதிரியான ரீசைக்ளிங் வேலை வேணால் கொடுங்களேன். இப்போது பழைய இரும்பெல்லாம் உருக்கி புதுசாக இரும்பில் ஒரு பொருள் செய்யணும்னு கூட நீங்கள் கொடுங்க. இந்த பேப்பர் குப்பையெல்லாம் வச்சு அதை ஒட்டி கிட்டி கலர் அடித்து ஏதோ ஒரு டிசைன் மாதிரி பண்ணி பண்ணணும்னு சொல்லுங்கள், அது இவங்களுக்கு பிடிக்கும். இந்த உடஞ்ச கிளாஸ் பாட்டில்லாம் எடுத்து அதை ஒரு மாதிரி ஒட்டி கிட்டி ஒரு ஷேப்பில் பண்ணி அதை ஒரு கலைப்பொருளாக மாற்றுவது இவங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி இந்த வேஸ்டான பொருள்லாம் எடுத்து ரீசைக்கிள் பண்ணியே வந்து புது பொருட்கள் உருவாக்குவது அப்படிங்கிறது இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அதை இவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு மன நிறைவு, அதில் ஏற்படக்கூடிய மன நிறைவு பார்த்திங்கன்னா வேறு எதுலேயுமே இருக்காது. ஏன்னா இந்த உலகத்தில் வேஸ்ட்டுன்னு ஒன்றே கிடையாது, எல்லாத்தையுமே ரீசைக்கிள் பண்ணிடலாம். அதுதான் இவங்களுடைய கான்செப்ட். இவங்க அதை சிறப்பாக செய்யவும் செய்வாங்க. அதை நோக்கி இவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா இதை சொல்லித்தரக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. இந்த மாதிரி பழைய பேப்பரோ பழைய கிளாஸ் பொருட்களோ இதெல்லாம் வந்து எப்படி அழகான பொருட்களாக மாற்றுறது அப்படின்றத சொல்லித்தரக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் இவங்க இந்த கலைகள்லாம் கற்றுக்கிட்டு அதை வந்து நல்லா வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா இவங்களை போல் பெரிய ஆட்களை யாருமே வரவும் முடியாது. இவங்களுக்கு ஏற்படக்கூடிய மன நிறைவும் வந்து நம்மளால் அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். எனவே எந்தெந்த வேலைகளெல்லாம் உள்ளுணர்வை பயன்படுத்தணுமோ, கலைகள் கலை ஆர்வத்தை வந்து பயன்படுத்தணுமோ, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பழைய விஷயத்தை வந்து ரீசைக்கிள் பண்ணக்கூடிய வேலைகள், இதெல்லாம் வந்து எந்தெந்த வேலைகள்லாம் இருக்கோ அந்த வேலைகள்லாம் இவங்க செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு முழு மனநிறைவு ஏற்படும். ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் என்னென்ன வேலை வந்து சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படுங்கிறத மட்டும் சொல்லியிருக்கேன். என்ன விஷயம் செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்ன செய்தால் பணம் வரும் காணொளி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற ஒரு சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக திரையில தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன செஞ்சால் மனநிறைவும் ஏற்பட்டு அதே நேரத்தில் பணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னால் கைடன்ஸ் கொடுக்க முடியும். உங்களுக்கு உதவி தேவை அப்படின்னா தாராளமாக அந்த எண்ணை நீங்கள் அழையுங்க. அதே போல் உங்களுக்கு இதெல்லாம் பொருந்தி வருதா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இப்போ நான் என்னென்ன லக்னம் வந்து என்னென்ன வேலை செய்யணும்னு சொன்னது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே அதை செஞ்சால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமா அப்படின்றத, நான் சொன்னது கரெக்டாக அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. லைக் பொத்தான் கீழே லைக் பட்டன் இருக்கும், அதுலேயும் ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.